Battle of Raiders சொல்லும் போது இந்த ஒரு சீசன் டாப் த்ரீ ரைடர்ஸ் யார் யார் இருக்காங்க? அஷு மாலிக் நூத்தி முப்பத்தி ஒன்பது, நூத்தி முப்பத்தி ஒன்னு தேவாங், அடுத்தது அர்ஜுன் தேஷ்வால். அவங்க ரெண்டு பேரும் மோதுறதுக்கு தயாரா இருக்காங்க. ட்ரீம் லெவன் ஸ்டார்டிங் செவன் இங்க பார்ப்பதற்கான ஒரு நேரம். Dabang Delhi யார் யாரு உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? நவீன் குமார், அஷு மாலிக் அவரோட கேப்டனா வராரு, கௌரவ் சில்லர், சந்தீப், யோகேஷ், ஆஷிஷ் மாலிக் மற்றும் ஆஷிஷ். சோ ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் யார் யார் அப்புறம்னா உள்ள வந்து கலக்க போறது யாரா இருக்கும்?
கலக்குறாருங்க அர்ஜுன் தேஷ்வால். அப்படியே டாப்ல இருக்காரு அபிஜித் மாலிக், நீரஜ் நார்வால், சுர்ஜீத் சிங், ரேசா மிர்பெஹேரி, Lucky Sharma on the right corner, Ankush Rathee on the left corner. அற்புதமான டீமுங்க.
நேருக்கு நேரும் இங்க ஆரம்பிக்குது. அபர்ணா எங்களோட நடுவர். அபர்ணா வணக்கம். டிஎன்ஆர் வணக்கம்.
வணக்கம் கௌதம். டிஎன்ஆர் வந்து அஷு மாலிக்க ஏம்னாரு, ஆனா இவர் பிஎம்ல தட்டி தூக்குவாரு. அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மர் ஆரம்பிச்சிருக்காருங்க. செம்மையான ஆரம்பம்.
ஆரம்பமே அதிரடி இல்லையா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அஷு மாலிக். கௌதம் ஆள காணோம், முடியலப்பா, கிளம்பிட போறாரு. என்னென்னு சேலஞ்ச் எல்லாம் சொல்லணும் இல்ல. என்ன ஒரு டெரிஃபிக் பிளேயருங்க. போன சீசன் தான் விளையாடிட்டு இருந்தாரு பிரமாதமா. ஒன் சீசன் ஒண்டரா நினைச்சோம். இல்ல I am here to stay அப்படின்னு சொல்லியிருக்காரு அஷு மாலிக். ஏன்னா அங்க ஒரு கொதி நிலையில இருந்தாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் எல்லாரும். அதை கரெக்டா நோட் பண்ணிருக்காரு நம்ம தமிழகத்தை சேர்ந்த நடுவர். சார் நீங்களா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க சார். குமரேசன் சார்
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், என்ன மாதிரியான ஒரு கிக்கு திரும்பவும் உள்ள போனோமா, ஒரு கிக்க போட்டோமா, லாபியில ஏறினோமான்னு வந்துகிட்டே இருக்காரு.
வார்ம் அப்லயே அந்த கிக்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாரு அர்ஜுன். ஆனா நல்லா ரீச் பண்ணி டோ டச் பண்ணிருக்காருங்க. இந்த ஸ்கில் வந்து அவர் நல்லா பயன்படுத்துறாரு. இப்போ அஷு மாலிக் கண்டிப்பா பாயிண்ட் எடுக்க போறாரா கௌதம்? நீங்க சொல்லுங்க, ஏன்னா நீங்க தான் கொஞ்சம் ரிசீவிங் எண்ட்ல இருக்கீங்க. இப்போ அஷு மின்னல் மாதிரி இப்போ எடுக்க போறாரா?
எடுத்துருவாருங்க, எடுத்துருவாருங்க, எடுத்துருவாரு, எடுத்துருவாரு.
எங்க அவர் தாங்க அட்வான்டேஜ்ல இருக்கிறாரு. அர்ஜுன் தேஷ்வால் ரெண்டு புள்ளி எடுத்துட்டாரு. அஷு மாலிக் அவுட் ஆயிட்டாரு. அஷு ஒரே ஒரு புள்ளி தான் இருக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து அர்ஜுன் தேஷ்வால் பக்கம், நான் வந்து அஷு மாலிக் பக்கம். குழம்பிடாதீங்க.
இல்ல அது கரெக்ட். பட் பட் இல்ல, ஏன்னா இவர் இல்ல இவர் ரிசீவிங் எண்ட்ல இருக்காரு, மாட்டுவாரா இல்ல தப்பிச்சு விட்டுருவாங்களான்னு பார்த்தேன்.
குரு தலைவாஸ் தோல்வியில கொஞ்சம் அப்படியே இதுவா இருக்கீங்க.
அர்ஜுன் தேஷ்வால் மறுபடியும் வந்திருக்காரு. நாலே பிளேயர்ஸ் ஆன் the mat. ஆனா எந்த எண்ணிக்கை இருந்தாலும் கூட பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய திறமை வச்சிருக்கிற ஒரு பிளேயர் தான் அர்ஜுன். ஆனா இங்க ஒரு ankle single thigh hold Yogesh. What a timing. யோகேஷோட timing பிரமாதமா இருக்கு.
நடுவர், இது என்ன வஞ்ச புகழ்ச்சி அது? உள்ள போய் பாயிண்ட் எடுப்பாருன்னு சொன்ன உடனே கப்புனு உட்கார வைக்கிறாங்களே.
ஆஹா, அங்க ஒரு பாயிண்டா கிக்ல பாயிண்ட் கிடைச்சிருக்குங்க Dabang Delhi க்கு.
Dabang Delhi க்கு மற்றும் ஒரு புள்ளி வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நவீன் அங்க போய் ஒரு அழகான ஒரு கிக் நிகழ்த்தி இருக்காருங்க. அந்த கார்னர்ல இன்ஜுரி ஆன மாதிரியே தெரியல, பழைய நவீன பாக்குற மாதிரியே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கான்பிடென்டா உள்ள வந்து தரமான டேக்கிள்ஸ், ரைட் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு. ஆனா இங்க வந்து நவீனுக்கு பதிலா டக்குன்னு வெளியில அனுப்பிச்சிருக்காரு அபிஜித் மாலிக்.
ஆஷிஷ் ஏதோ ஒண்ணு சொல்லி அனுப்புறாரு. அவர் ஓதுறது இப்போதைக்கு நடக்குமா அப்படின்னு நீங்க பார்க்கணும். டூ ஆர் டை, உள்ளுக்குள்ள அஞ்சு பேரு, போனஸுக்கு சான்ஸ் இல்ல, தொடறதுக்கான வாய்ப்பு அஷு மாலிக் பார்க்கணும். அட்டட்டட்டட்டட்டா, சோலோவா ஏன்பா போனீங்க அபிஜித்?
வாராஜா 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 வாராஜா, இன்னொரு மூணே பாயிண்ட் தான்ப்பா.
பா, உசுறு புடிச்சிருச்சுக்கோ டிஎன்ஆருக்கு.
டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். போனஸ் கிடையாது. ஐந்தே டிஃபெண்டர்ஸ் தான் களத்துல. மாட்டிக்கிட்டாருங்க அர்ஜுனு. தை ஹோல்டு காலி, சோலோ டேக்கிளுங்க.
யார் அதை நிகழ்த்தினது? ஆஷிஷ். வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. முப்பது செகண்டுக்கு மேல ஓடினாவே தெரிஞ்சிடும்.
ஏன்பா இப்படி விளையாடுறீங்க, உங்க டீமை இவ்வளோ லவ் பண்றாங்களே எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இங்க ஒரு டூ ஆர் டை அதையும் பார்த்துருவோம்.
ஆமாங்க, உங்க ஏஎம் வந்து பிஎம்ல அள்ளிக்கிட்டு வர்றாரு போல பாயிண்ட்ஸ். செம்மையான ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு அஷு மாலிக். இப்பதான் மூணாவது பாயிண்ட் வந்திருக்கு. பட் இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்தா டிஎன்ஆர் ஜெயிச்சிருவாரு. இப்போ
பாருங்களேன், என்னமா ஸ்ட்ரெச் பண்ணி போனார் பாருங்களேன். இதுதாங்க ஒரு ஸ்பெஷல் பிளேயருக்கான அழகு.
வழக்கமா பரணி தான் தரணி ஆளுவாங்க. இப்ப தரணியே வந்திருக்காரு. தரணி தரணி ஆள்ட்டு தப்பு இல்ல,
தரணி பரணி ஆளுவாரான்னு கேட்போம், பரணி பாடுவாரான்னு கேட்கணும்.
சான்ஸ் இல்ல. அந்த இடத்துல ஒரு ஆங்கிள் ஹோல்ட் எடுத்தது நவீன். தரணிதரன் இப்போதைக்கு போனஸ் மட்டும் எடுத்துட்டு பெஞ்சுக்கு போறாரு. ஆல் அவுட்டா கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்ற எண்ணம் இப்போதைக்கு நிறைவேறல.
ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்த மாதிரி பல டாப் ரேடர்ஸ் வந்து இன் பொசிஷன்ல இருந்து அந்த ஆங்கிள் ஹோல்ட்ஸ் போடுறத பார்த்திருக்கோம். அது கூட உதாரணத்துக்கு தான் இப்ப நவீன் ஒரு ஆங்கிள் ஹோல்ட் எடுத்திருக்காரு. த்ரீ பாயிண்ட்ஸ் ஆல் அவுட் கிடைச்சிருக்குங்க.
Jaipur Pink Panthers all out ஆயிருக்காங்க. First blood to Dabang Delhi K C. எப்ப அஷு மாலிக் பாயிண்ட் எடுக்க ஆரம்பிச்சாரோ அது வந்து அபாய சங்குங்க ஜேபிபிக்கு.
செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சாச்சு. இருக்கிற புள்ளிகள் வித்தியாசத்தை குறைக்கிறதுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனார் மிஸ்டர் நீரஜ் நர்வால். அப்படியே பெஞ்சுக்கு போறார். அண்ட் இந்த முதல் பத்து நிமிஷம் ஆரம்பம் அமர்க்கலமா இப்போதைக்கு ஜெய்ப்பூருக்கு ஆரம்பிச்சிருக்கு. நீரஜ் தான் சொல்லலாம்னு நினைச்சேன், பெஞ்சுக்கு அனுப்பிச்சு அனுப்பிட்டாங்க இப்போதைக்கு டெல்லி வர.
ஒரு லோ ஸ்கோரிங் மேட்சா இருக்குது. Dabang Delhi Ashu Malik நம்பி இருக்காங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அர்ஜுன் தேஷ்வால. அது ரொம்ப டேஞ்சரஸ் பாலிசி. இந்த ஃபேஸ்ல கலக்குவாருங்க Ashu Malik. Twenty one to தேர்ட்டில seventy percent strike rate வச்சிருக்காரு. சொன்ன மாதிரியே ஆடிட்டு இருக்காரு. இன்னொரு ஆல் அவுட்டை நோக்கி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்.
ஏன் சுர்ஜீத் அந்த இடத்துல அவசரப்படணும் அப்படின்றது எனக்கு தெரியல. டூ ஆர் டை இருக்கு, சுர்ஜீத் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம். அஜித் சௌஹான் எல்லாத்தையுமே நான் என்ன சொல்லுவேன்னா எக்ஸ்ட்ரீமான பவர் நம்பி ஆடுறாங்க. மணிந்தர் மாதிரி ஒரு ஆட்டம் ஆடுறாங்க. நான் அதனால ஒரு பர்தீப் மாதிரியோ இல்ல அஷு மாலிக் மாதிரியோ நவீன் மாதிரியோ சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க ஸ்கில்ல நம்பி போற ஆட்கள். வெளில வர்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு நவநீத்துக்கு. நோ,
எல்லாரும் சூழ்ந்து கும்மி இருக்கிறாங்க. வாய்ப்பே இல்ல ராஜா. Number seventy seven Navneet bonus எடுத்து அவுட் ஆயிருக்காரு. Second all out of the match for Jaipur Pink Panthers.
ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் ஜெய்ப்பூருக்கா.
வாய்ப்பு இருக்கு அஷு மாலிக்க, இதுதான் தேவை. இந்த மாதிரி ஒரே ரைட்ல எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுக்கறதா தேவை அப்படின்றாங்க இப்போதைக்கு Jaipur.
Raider safe. Two point Dabang Delhi. Jersey number three and sixty five out.
என்ன சார் நீங்க?
பிரகாசுங்க, நான் நினைச்சேன் வெளியில போயிட்டாருன்னு. இந்த ஹைட் அட்வான்டேஜை பயன்படுத்தினாருங்க. விழுந்தாரு, காலை கொஞ்சம் இழுத்துட்டு வந்தாரு. உடனடியா அவருக்கு மிட்லைன் கிடைக்கல, கொஞ்சம் புல் பண்ணதுனால தான் கிடைச்சது. எக்ஸலண்ட் ரைடுங்க ஃப்ரம் அஷு மாலிக்.
ஆனா உங்களோட ரைடர்ஸ் பெர்ஃபார்ம் பண்றாங்க, கார்னர்ஸ்ல இருந்து உங்களுக்கு பாயிண்ட் வருது. ஸோ அதை வந்து கவரோட பிரச்சனையை மறைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கு.
கவர் பண்றதுக்கு உதவுது.
ஆமா, அர்ஜுன் Deshwal அழகான ஒரு டோ டச்சுங்க.
One point Jaipur Pink Panther.
எவ்வளவு வேகமா போய் அந்த டோ டச்சை நிகழ்த்தினாரு நீங்க பார்க்கலாம்.
Jersey number six out.
கன்சுமிட்டர் நேரத்துல பலார்னு வச்சார் கால்ல.
ஆஹா, இங்க வந்து சூப்பர் டென்னை நோக்கி இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாருன்னா எனக்கு வந்து ஒரு பாயிண்ட் கிடைக்கும்.
எடுத்தாரு, இந்த போனஸ் போட்டாரு.
கரெக்ட், ஒன்பது பாயிண்ட் சொல்லியிருந்தேன். முப்பது நிமிஷத்துக்குள்ளார வந்துருச்சா?
எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸே வரும் போலவே சுத்தி சுத்தி போனஸ் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இப்போதைக்கு மாட்டிருக்காரு அஷு Malik.
Raider out. Bonus point Dabang Delhi.
bonus கொடுக்குறாங்க. சோ அவருக்கான ஒரு point இருக்கு.
One point Jaipur Pink Panther.
அந்த Super ten வந்து சேருது.
மொத்தம் ஓவராலா எனக்கு அந்த டைட்டில் ஃபேவரட்ஸ் யாருங்கிறது ரொம்ப ஒரு இன்ட்ரீகிங் கொஸ்டினா இருக்குது. இங்க ஜெய்ப்பூர் திரும்பவும் ஒரு பாயிண்டை இழக்கிறாங்க. ரொம்ப ஓப்பன் சீசன் இது. ஆக்சுவலா தமிழ் தலைவாஸ் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் படி ஆடி இருந்தாங்கன்னா ஒரு டைட்டில் கண்டெண்டர்ஸ் இந்த இந்த சீசன்ல.
ஆனா டிஎன்ஆர் பேப்பர்ல வெயிட்டா இருக்கிற எந்த டீமும் பல நேரங்கள்ல பெர்ஃபார்ம் பண்றது இல்லை அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அதான் நடந்திருக்கு இங்கேயுமே.
One point Dabang Delhi.
நீங்க ஒரு டைவிங் ஆங்கிள் ஹோல்டு போடும்போது அந்த டிஃபெண்டருடைய என்டையர் வெயிட்டும் ஒரு நீல போய்விடும்.
நிச்சயமா
அதுதான் வந்து ஒரு ஒரு நீ இன்ஜுரிக்கு, எஸ்பெஷலி ஏசிஎல் ரப்சருக்கு காரணமா இருக்கு.
கண்டிப்பா மோஹித் அந்த இடத்துல பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு.
One point Dabang Delhi. Jersey number three out.
ராஜகுருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த லெஃப்ட் ரைடர் வினய் வந்து நல்லா ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. அப்புறம் ஒரு போட்டியில மோஹித் நல்லா விளையாண்டாரு. அவங்கெல்லாம் தயார் பண்ணணும்.
அர்ஜுன் Deshwal தான் அங்கேயும் மாட்டியிருக்காரு.
Raider out. One point Dabang Delhi.
வழக்கமா ரைட்ல தானேப்பா மாட்டுவாரு, அங்கங்கப்பா லெஃப்ட்ல போனாருன்னா அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்தாரு, எஸ்கேப் ஆகிறதுக்கு முடியல.
இங்க நாலு பேர் இருக்காங்க. அஷு மாலிக் என்ன செய்ய போறாரு? விரட்டி பாக்குறாருங்க. அந்த அந்த மூவ்மெண்ட், ஃபுட் ஒர்க் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். கபடிக்கு ரைடருக்கு அந்த ஃபுட் ஒர்க்கு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல்.
சொச்ச நொடிகள் பாக்கி. அதாவது இந்த ஒரு கேமை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போதே டெல்லி கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு கிடைக்கிறது எல்லாமே ஆறுதல் பரிசா ஜெய்ப்பூருக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
One point Jaipur Pink Panther.
தமிழ் தலைவாசர் அடுத்த மூன்று ஆட்டங்கள் மக்களே, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஒன்பது அண்ட் டிசம்பர் ஒன்னாம் தேதி. So Haryana, U P Yoddhas and Delhi. Delhi இப்பவே இந்த ஒரு சாலிடான ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க.
Panther.
என்னை பொறுத்த வரைக்கும் கௌதம், என்ஜாய் பண்ணி விளையாடணும். அது வந்து காமெண்ட்ரியா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், கபடியா இருக்கட்டும், அவங்க வேலையை ஒருத்தங்க என்ஜாய் பண்ணாங்கன்னா சிறப்பாக செய்ய முடியும்.
Raid.
வாய்ப்பு இருக்கா? லேது வெளில வர்றதுக்கு வாய்ப்பில்லை.
Raider out.
Yogesh N பேர்ல எழுதுங்க சார் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்னு சொல்லி ஹைஃபை அங்க டிசைட் பண்றாரு யோகேஷ்.
One point Dabang Delhi.
ஆஹா, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ரெஃப்ரிங் மட்டும்தாங்க பண்ணல இன்னைக்கு Dabang Delhi கேசி. Complete domination. பதினான்கு புள்ளிகள் வித்தியாசம், வெற்றி நிச்சயம். எவ்வளோ பாயிண்ட்டுங்கிறது மட்டும்தான் ஒரே கேள்வி. <laughs> என்ன மாதிரி டேக்கிளுங்க! ஆஷிஷ் மாலிக் லெஃப்ட் கார்னர் வந்து ரைட் இடத்துல வந்து பிடிச்சாருங்க.
ஆ சஞ்சீவ் பல்யான் இப்போதைக்கு அமைதியா இருக்கார். நம்ம எல்லா சீசன்லயும் எந்தெந்த கோச்லாம் அமைதியா இருப்பாங்கன்னா அதுல நிச்சயமா இவர் இருப்பார். என்ன ஆனாலும் தலையே போற மாதிரி இருந்தாலும் அமைதியா இருப்பாருங்க. அதுதான் டிஃபரன்ஸ் அவர்கிட்ட, அவருக்கும் மொத்த கோச்சஸ்க்கும். இதே மன்பிரீத்தா இருந்திருந்தாலும் இந்நேரத்துல ஒரு பத்தாயிரம் வார்த்தை பேசியிருப்பாரு. பேட்டே ஷேருக்கா பேட்டே ஷேரு அப்படின்னு இருப்பாரு அவரு.
Delhi யோட அடுத்த மூன்று போட்டிகள் பட்னா பைரட்ஸோட இருபத்தி ஆறு நவம்பர், அப்புறம் தமிழ் தலைவாஸோட ஃபர்ஸ்ட் டிசம்பர், யூபி யோதாஸோட ஃபிஃப்த் டிசம்பர். கரெக்டான சமயத்துல பீக் பண்ணிட்டு இருக்காங்க ஜோகிந்தர் நர்வாலுடைய Dabang Delhi கேசி.
நம்ம வெளியில இருந்து பாக்குறோம், சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணனே சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூல, பிளேயரா இருந்தப்ப கூட இவ்வளவு ப்ரெஷர் இல்லைங்க அப்படின்னு. உண்மை, கோச்சிங் அப்படி கிடையாது, அது வந்து ஒரு முள் கிரீடம். அப்பா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அஷு மாலிக்கை டாக்கிள் பண்றதுக்கு, இந்த மேட்ச்ல மூணாவது முறையா டாக்கிள் பண்றதுக்கு Jaipur-க்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்க டிஃபென்ஸுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
முதல் முறையா ரேசா மிர்பகேரிக்கு ஒரு பாயிண்ட் நினைக்கிறேன். அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிடுச்சாரு கடைசி டையிங் செகண்ட்ஸ்ல ரேசா மிர்பகேரி. அற்புதமான கவர் டிஃபெண்டருங்க. ஆனா இன்னைக்கு வேலைக்கு ஆகல.
அதாவது ஜெய்ப்பூர் எந்த அளவுக்கு ஆடி இருக்காங்கன்னா, என் ராஜதந்திரங்களை பயன்படுத்தி இந்த ப்ரெடிக்ஷனுங்கிற ஒரு விஷயத்தையே மறந்து போக வச்ச அளவுக்கு ஆடி இருக்காங்க இன்னைக்கு.
சரி, யார் ஜெயிச்சா அதை சொல்லுங்க.
என்னங்க இதை கேட்கணுமா? நீங்க தான்
ஆ இல்ல இல்ல அதை நாங்க போஸ்ட் ஷோல பாத்துப்போம்.
நேர் நேர் தேமா வெற்றி உனக்கே மாமா, அவ்வளவுதான்.
யப்பா யப்பா யப்பா, பிரமாதமான comprehensive victory for Dabang Delhi K C. மக்களே, இந்த வெற்றியோட மூன்றாவது இடத்தை சீல் பண்றாங்க. Off a stage of the league P K L பதினொன்னுல மூன்றாவது இடத்துக்கு ஜம்முன்னு போறாங்க Dabang Delhi கேசி. நாலு பேர் இந்த டீமை பத்தி பேசுவாங்க. ஏன்னா சரியான சமயத்துல அவங்களுடைய ஃபார்ம் மேல போயிட்டு இருக்கு. வெல்டன் யோகேஷுடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ். அந்த ரைட் கார்னர் லெஃப்ட்ல ஆஷிஷ் மாலிக், எல்லாத்தையும் விட Ashu Malik, the A M is the P M of this டீம்ங்க.
இந்த ஒரு ஆட்டம் ஆரம்பிக்கும் போது இந்த அளவுக்கு வித்தியாசத்தை ஜெயிப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கல. ஆனா அப்படி ஜெயிச்சிருக்காங்க. பதினான்கு புள்ளிகளா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் இந்த அளவுக்கு ஒரு டிஃபரன்ஸ்ல தோற்கிறது இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனா தபங் டெல்லியோட அந்த கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியா நாங்க வந்தே தீருவோம், அடிச்சே தீருவோம்னு சொல்லிட்டு முயற்சி அஷு அஷு மாலிக் ஆகட்டும், நவீன் ஆகட்டும், அதன் பிறகு உள்ள வந்த ரைடர்ஸ் ஆகட்டும், அவங்களோட சப்போர்ட் கலக்கலா இருந்துச்சு.